வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். டாக்டர் எட்வர்ட் பர்ட் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் ஏழு வகையான மனிதர்கள், ஏழு வகையான சக்கரங்கள் கூட கம்பேர் செய்திருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எல்லா மலர் தீர்வுகளும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த வகையான மலர் தீர்வுகள் தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய சக்கரம் சகஸ்ரா சக்கரம். அதாவது தலைக்கு மேலே உச்சம் குழி சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே அந்த இடத்துல தான் வந்து சகஸ்ரா சக்கரம் சொல்லுவாங்க, இல்லை க்ரௌன் சக்கரா சொல்லுவாங்க, ஆயிரம் இதழ்கள் கொண்ட சக்கரம் சொல்லுவாங்க. இது வந்து இந்த சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா ஒருத்தர் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மெச்சூர்ட் ஆகிடுவார். ஃபுல் தன் தனிமை தனிமை தனிமைனா லோன்லினஸ் பற்றி தான் கொடுத்துருக்காது. எல்லாமே பக்குவம் அடைந்த மக்கள் ஆகிடுவாங்க. ஒதுங்கி இருந்து வாழக்கூடிய தன்மை வரும். ஒதுங்கி இருந்துன்னா எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்றதுக்காக பக்குவப்பட்ட ஒரு தன்மை வரும். அதுதான் வந்து க்ரௌன் சக்கரா வேலை செய்யுதுன்றது அர்த்தம். அதற்கு டாக்டர் எட்வர்ட் பாச் நம்ம சார் என்ன கொடுத்துருக்காருன்னா லோன்லினஸ், தனிமை உணர்வு. அதுக்கு ஹீத்தர் கொடுத்துருக்காரு, இம்பேஷன் கொடுத்துருக்காரு, வாட்டர் வயலட் மூணு கொடுத்துருக்காரு. ஹீத்தர், இம்பேஷன், வாட்டர் வயலட். உங்களுக்கே தெரியும், ஹீத்தர் தொண தொணன்னு பேசுவாங்க. அவர் எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா பேச மாட்டார், ரைட்டுங்களா? இம்பேஷன் துரு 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 துருன்னு எல்லாத்துலேயுமே இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா பக்குவப்பட்டுருவாங்க, அந்த துரு துருலாம் இருக்காது. வாட்டர் வயலட் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், தனிமை விரும்பிகள், எல்லா விஷயமும் அறிந்ததுனால் அவர்கள் தனிமையாக இருப்பார்கள். இதுதான் கொடுத்துருக்காங்க. சகஸ்ரா சக்கரம், க்ரௌன் சக்கரான்னு சொல்லுவாங்க. அதுக்கு தனிமை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த தனிமைக்கு மூன்று மருந்து வந்து மருந்துன்றதை விட தீர்வுகள்ன்றது தான் சரியான பதில். ஹீத்தர், இம்பேஷன், வாட்டர் வயலட். உங்களுக்காக இவ்வளோ விஷயங்களை தேர்ந்தெடுத்து போட்டுகிட்டே இருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் டாக்டர் எட்வர்ட் பர்ச்சினுடைய அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருப்பார் அந்த விஷயங்களெல்லாம் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். அடுத்த சந்திக்கக்கூடிய டாபிக் ஒன்று ஒன்று முத்ரா தெரப்பி இருக்கும், அப்படி இல்லைன்னா விருட்ச சாஸ்திரம் இருக்கும். உங்களுக்கு எது முதல்ல போடணுன்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கூட சொல்லுங்கள். முத்ரா தெரப்பி இல்லைன்னா விருட்ச சாஸ்திரம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.